Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். தேர்தல் பிரச்சார பணிகள் நாளையுடன் நிறைவு. மஹிந்தவுக்கு அவசர சத்திர சிகிச்சை, அவரின் வீட்டில் குவியும் அரசியல்வாதிகள். கனமழையால் வெள்ளத்தில் மூழ்கிய வயல் நிலங்கள். உயிர் அச்சுறுத்தலால் பாதுகாப்பு கோரும் தேசபந்து. மூன்று பிள்ளைகளின் தாய் கொடூரமாக படுகொலை. வாலிபர் ஒருவரை கடத்தி உயிருடன் எரித்த கொடூரம், இருவர் கைது. ஒரே நேரத்தில் மாமனாரும் மருமகனும் பலி, தமிழர் பகுதியில் பெரும் துயர சம்பவம். ஓய்வூதியதாரர்களின் சம்பள முரண்பாடு, அரசு வெளியிட்ட அறிவிப்பு. தொடர்பான விரிவான செய்திகள். தேர்தல் பிரச்சார பணிகள் நாளைய தினம் நள்ளிரவுடன் நிறைவடைவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான பிரச்சார பணிகள் நாளைய தினம் நள்ளிரவுடன் பூர்த்தியாவதாக தேர்தல் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். வாக்கெடுப்பு நடத்தப்படுவதற்கு நாற்பத்தி எட்டு மணித்தியாலங்களுக்கு, அதாவது நாளைய தினம் நள்ளிரவு பனிரெண்டு மணிக்கு முன்னதாக தேர்தலில் போட்டியிடும் அனைத்து அரசியல் கட்சிகள் மற்றும் சுயாதீன குழுக்கள் வேட்பாளர்கள் தங்களது பிரச்சார பணிகளை நிறைவு செய்து கொள்ள வேண்டும் என தேர்தல் ஆணையாளர் நாயகம் தெரிவித்துள்ளார். தேர்தல் பிரச்சார பணிகள் நிறைவடைந்ததன் பின்னரான காலத்தில் பிரச்சாரத்தில் ஈடுபடுவோருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவிற்கு அவரது அவசர சத்திர சிகிச்சை ஒன்று மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக செய்தி வெளியாகியுள்ளது. வலது காலில் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று தகவல் வெளியிட்டுள்ளது. இதற்கு முன்னர் அவரது இடது காலில் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்போது இடது காலில் சிரட்டை அகற்றி புதிய சிரட்டை வைப்பதற்கான சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக குறிப்பிடப்படுகிறது. தற்போது மஹிந்தவின் வலது காலில் உள்ள சிரட்டை அகற்றி புதிய சிரட்டையை பொருத்தும் சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. சத்திர சிகிச்சையின் பின்னர் மஹிந்த தனது வீட்டில் ஓய்வெடுத்து வருவதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த செய்தியை கேள்விப்பட்ட பல அரசியல்வாதிகள் கட்சி பேதமின்றி முன்னாள் ஜனாதிபதியின் நலம் விசாரிப்பதற்காக அவரின் வீட்டிற்கு செல்வதாகவும் தகவல் வெளியாகியுள்ளன.
திருகோணமலை மாவட்டம் தம்பலகாமம் கிண்ணியா பிரதேச செயலக பகுதிகளில் உள்ள வயல் நிலங்கள் கனமழையினால் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளது. தம்பலகாமம் கோயிலடி பகுதியை அண்டிய வயல் நிலங்களும் கிண்ணியா சூரக்கல் பகுதியை அண்டிய பல ஏக்கர் வயல் நிலங்களும் நீரில் மூழ்கியுள்ளது. தற்போது நிலத்தை பதப்படுத்தி நெற்செய்கைக்காக விதைத்து ஓரிரு நாட்களின் பின்பே கனமழை காரணமாக நீரினால் மூழ்கடிக்கப்பட்டுள்ளது. இதனால் மீண்டும் விதைக்க வேண்டியுள்ளதாக விவசாயிகள் தெரிவித்துள்ளனர். மேலும் கந்தளாய் குளத்தின் வான்கதவுகள் திறக்கப்பட்டதாலும் நெற்செய்கை நீரில் மூழ்கியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தனது உயிருக்கு அச்சுறுத்தல்கள் இருப்பதால் தனக்கு பாதுகாப்பு வழங்குமாறு தேசபந்து தென்னகோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இது தொடர்பான எழுத்து மூல கோரிக்கை நேற்று பதில் போலீஸ் மாதிபர் பிரியந்த வீரசூரியவிடம் முன்வைக்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பதவி சார்ந்த கடமைகளை மேற்கொள்வதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ள போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னகோனின் உயிருக்கு பாதாள உலக கும்பல் தலைவர் கஞ்சிப்பாணி இம்ரானிடமிருந்து அச்சுறுத்தல் காணப்படுவதாக சமீபத்தில் தகவல் வெளியானது. இவ்வாறான சூழலில் தனது பாதுகாப்பு முற்றிலுமாக நீக்கப்பட்டுள்ளதாகவும் தனது உயிருக்கு அச்சுறுத்தல் இருப்பதால் தகுந்த பாதுகாப்பை வழங்குமாறு தேசபந்து தென்னகோன் போலீசாரிடம் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்நிலையில் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தேசபந்து தென்னகோன் தலைமறைவாக இருந்தபோது அவருக்கு பாதுகாப்பு வழங்கிய அதிகாரிகளை நீக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இருப்பினும் இது தொடர்பில் கோரிக்கை விடுக்கப்பட்டால் அது குறித்து பரிசீலிக்கப்படும் என்று பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். தேசபந்து தென்னகோனின் உயிருக்கு ஏதேனும் அச்சுறுத்தல்கள் உள்ளதா என்பதை தீர்மானிக்க போலீசாரினால் பாதுகாப்பு மதிப்பாய்வு நடவடிக்கை ஒன்று முன்னெடுக்க உள்ளதாகவும் அதனூடாக அவருக்கு பாதுகாப்பு வழங்க பரிந்துரைக்கப்பட்டால் பாதுகாப்பு வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும் என்று போலீஸ் தலைமையகம் குறிப்பிட்டுள்ளது. கதிர்காமம் பேரக்கிரிகம பகுதியைச் சேர்ந்த நாற்பத்தி ஐந்து வயதுடைய பெண்ணொருவர் நேற்று வெட்டி படுகொலை செய்யப்பட்டுள்ளார். மூன்று பிள்ளைகளின் தாயொருவரே இவ்வாறு கொடூரமாக கொலை செய்யப்பட்டுள்ளார். குறித்த பெண் தனது கணவனை பிரிந்து பேரக்கிரிகமவில் வேறொரு ஆணுடன் வசித்து வந்த நிலையில் இந்த கொலை சம்பவம் பதிவாகியுள்ளது. உயிரிழந்த பெண் தனது முறையற்ற கணவருடன் அடிக்கடி வாக்குவாதங்களிலும் சண்டைகளிலும் ஈடுபட்டு வந்ததாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். கொலை நடந்த வீட்டில் பொருத்தப்பட்டிருந்த சிசிடிவி கேமரா அமைப்பை கூட கொலையாளி அகற்றி எடுத்து சென்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக கதிர்காமம் போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
வாலிபர் ஒருவரை கடத்தி வந்து கடுமையாக தாக்கி உயிருடன் எரித்த கொடூர சம்பவம் தொடர்பில் இரண்டு சந்தேக நபர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். கல்கிசை போலீஸ் நிலையத்துக்குட்பட்ட கீலுதாகுட பிரதேசத்தில் இந்த சம்பவம் நடைபெற்றுள்ளது. ரத்மலானை பிரதேசத்தைச் சேர்ந்த இருபத்தி மூன்று வயதுடைய இளைஞர் ஒருவரே இவ்வாறு கடத்தி வரப்பட்டு கல்கிசை கீலுதாகுட பகுதியில் கூர்மையான ஆயுதங்களால் தாக்கப்பட்டு எரிக்கப்பட்டுள்ளார். பிரதேசவாசிகள் வழங்கிய தகவலுக்கு அமையவே எரித்த நிலையில் அவரின் சடலம் கண்டெடுக்கப்பட்டுள்ளதாக கல்கிசை தலைமையக போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த கொலை சம்பவம் தொடர்பில் விசாரணைக்காக இருவர் கைது செய்யப்பட்டுள்ளதோடு ஒரு முச்சக்கர வண்டியும் போலீசாரினால் கைப்பற்றப்பட்டுள்ளது. திருகோணமலை ஈச்சிலம்பற்று சூரிய நகரில் மின்சாரம் தாக்கியதில் இருபத்தி ஒன்பது மற்றும் நாற்பத்தி ஏழு வயதான இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். காணி உரிமையாளரான நாற்பத்தி ஏழு வயதான நபர் வயலில் பொருத்தப்பட்டிருந்த யானை தடுப்பு மின்வேலியை சுத்திகரிப்பு செய்த போது மின்சாரம் அவரை தாக்கியுள்ளது. அவரை மீட்க முற்பட்ட அவரது மகளின் கணவரான இருபத்தி ஏழு வயதுடைய இளைஞரும் மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகியுள்ளார். பின்னர் அவர்கள் இருவரும் ஈச்சிலம்பற்று வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட போதும் சிகிச்சை பலனின்றி உயிரிழந்துள்ளதாக போலீசாரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. நவம்பர் மாதம் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் அனைத்து சம்பள முரண்பாடுகளையும் அரசாங்கம் தீர்க்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த அறிவிப்பை காலிமுகத்திடலில் நடைபெற்ற தேசிய மக்கள் சக்தி மேதின பேரணியில் விவசாய அமைச்சர் லால்காந்த வெளியிட்டுள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் நீண்டகால பிரச்சினைகளை அரசாங்கம் தீர்த்துள்ளதாகவும் தெரிவித்த அவர், ஓய்வூதியதாரர்கள் தொடர்பான இன்னும் பல பிரச்சினைகள் இன்னும் எஞ்சியுள்ளதாகவும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதன்படி இந்த ஆண்டு நவம்பரில் வரவிருக்கும் வரவு செலவு திட்டத்தில் ஓய்வூதியதாரர்களின் அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். இந்த நிலையில் அனுர அரசாங்கத்தின் முதலாவது மேதின பேரணி கொழும்பு காலி முகத்திடலில் தற்போது இடம்பெற்று வந்தமையும் குறிப்பிடத்தக்கது. இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.